பிரியமானவர்களே, பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதம் 46:11 வசனம் இப்படியாக சொல்லுகிறது: சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமுமானவர் என்பதாக. நம்மோடு இருக்கிற கர்த்தர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமுமானவர். அவர் சேனைகளின் கர்த்தர். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். எத்தனை அருமையான வாக்குத்தத்தங்கள் பாருங்கள். வேதத்திலே நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு அநேக பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்றுதான் சேனைகளின் கர்த்தர் என்பதாகும். ஆம், அவர் யுத்தத்தில் பராக்கிரமமுள்ள கர்த்தர். தாவீது கோலியாத்தை ஜெயித்தது முதல் எப்பொழுதும் இஸ்ரவேலின் இராணுவங்களுடைய தேவனின் நாமத்தை அவர் சுதந்திரித்து கொண்டார். தன்னுடன் கூட இருப்பவர்களை அவர் எப்பொழுதும் உற்சாகப்படுத்தி, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று அவருடைய சங்கீதங்களிலே நாம் காண முடியும். சேனைகளின் கர்த்தர் என்கிற பதத்தை யோசித்து பாருங்கள். நம்முடைய கர்த்தர் ஒருபுறம் அவர் அன்புள்ளவரானாலும் மறுபுறம் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் என்பது அவருடைய நாமம். காரணம் என்னவென்றால், தேவ ஜனங்களாகிய நமக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு சேனை உண்டு. அது வான மண்டலத்திலே உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனையாயிருக்கிறது. இதை குறித்துதான் எபேசியர் 6:12 பார்க்கிறோம். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்பதாக. தம்முடைய பிள்ளைகள் எந்த விதத்திலும் அந்த போராட்டத்திலே தோல்வி அடையக்கூடாது என்பதற்காக கர்த்தர் இயேசுதாமே சேனைகளின் அதிபதியாய் நம் பட்சத்திலே நிற்கிறார். அவர் எப்பொழுதும் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர், நமக்கு ஜெயம் கொடுக்கிறவர். அவர் ஒருபோதும் தோல்வியை சந்தித்தவரும் அல்ல, நமக்கு தோல்வியை தருகிறவரும் அல்ல. அதே போல வேதத்தில் யோசுவா எரிகோ பட்டணத்துக்கு நேராக யுத்த தளபதியாய் புறப்பட்ட போது எரிகோவின் சமவெளியிலே கர்த்தரை சந்தித்தார். யோசுவா 5:14 நாம் பார்க்கிறோம்.
அங்கே யோசுவாவினிடத்தில் இப்படியாக சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார். அவருடைய சேனையிலே ஆயிரம் பதினாயிரமான தேவ தூதர்கள் உண்டு. திரள் திரளான கேருபீன்கள், சேராபீன்கள், கர்த்தரை துதித்து பாடும் தூதர்களும் உண்டு. வான சேனையான நட்சத்திரங்கள் உண்டு. இதை நாம் ஏசாயா 40ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, ஒருபோதும் தோல்வியை பற்றி நினைக்காதீர்கள். எனக்காக பரிந்து பேச ஒருவரும் இல்லையே, வழக்காட ஒருவரும் இல்லையே, யுத்தம் செய்ய ஒருவரும் இல்லையே என்று கலங்கி தவிக்காதீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். சேனைகளின் கர்த்தரை எப்பொழுதும் தனக்கு முன்பாக நிறுத்தின தாவீது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசத்துடன் முழக்கமிட்டார். நாமும் அதே போல நம்முடைய விசுவாசத்தை அறிக்கை செய்வோம். சேனைகளின் கர்த்தர் அவர் நம்முடனே கூட இருக்கிறார். எத்தனை திரள் திரளான எதிர்ப்புகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் என்ன வந்தாலும் கர்த்தர் நம்முடனே கூட இருப்பதால் நாம் எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஜெயமெடுக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார், ஜெயம் தருவார். ஆமேன்.